பல நேரத்தில் நமக்கு ஒரு பெருமை இருக்குது. நம்ம எல்லாருக்கும் ஒரு பெருமை இருக்குது. என்ன பெருமை இருக்குது தெரியுமா? இந்த நான் எப்பவும் சொல்வேன், குழந்தை பிறந்த உடனே குடும்பத்தில் குண்டு வைக்க தொடங்கிடுவாங்க. இந்த குழந்தை பிறந்தவொடனே பார்க்க வராமல்ல, இந்த பார்க்க வரவன் என்ன பண்ணிடுவான்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு குண்டு தூக்கி போட்டு போயிடுவான். அந்த அம்மா கஷ்டப்பட்டு பிள்ளை பெற்றிருக்கோம், அந்த அம்மா காது பட ஒன்று சொல்லிட்டு போயிடுவான். அப்படியே உங்கள் மாமியார் மாறி இருக்குன்ட்டு போயிடுவான். அந்த அம்மாவுக்கு அவ்வளோதான் போங்க. அதோட மயக்கம் வந்த மாதிரி கண்ணை மூடிக்கும் அந்த அம்மா. இவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளை பெற்று யார் மாதிரி இருக்கு? மாமியார் மாதிரி. ஆக்சுவலாக பிள்ளை பிறந்தவொடனே தெரியவே தெரியாது. அது பார்க்கறதுக்கு ஒரு முழுக்குன்னு இருக்கும், அவ்வளோதான். போக போக தான் முகத்துக்கு ஜாடை வரும், அது வரைக்கும் வரவே வராது. இவன் சொல்லிட்டு இப்படி போயிடுவானா, அடுத்து ஒருத்தன் வருவான். அவன் யார் வருவானா, அந்த அம்மா சைட்லேருந்து வருவான். அவன் சொல்லிட்டு போவான், ஏ பார்க்கறதுக்கு உங்கள் அம்மா மாதிரியே இருக்குடி, உங்கள் அம்மாவும் சின்ன வயசு. அவன் மாப்பிள்ளைக்கு டென்ஷன் ஆயிரும், என்னது மாமியார் மாதிரியா, ஐயோடா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இதில் நமக்கு கேட்கறதுக்கு ஒரு பெருமை இருக்கும் தெரியுமா? அப்படியே பிள்ளை உங்களை மாதிரியே இருக்குது, உங்களை மாதிரியே பேசுது, உங்களை மாதிரியே, நமக்குள்ள இருதயத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது இல்லை. ஆக்சுவலாக கவனித்து பார்த்தீங்கன்னா பைபிளில் கர்த்தர் நம்மை படைக்கும் பொழுது மனுஷனை ஆதியாகமம் 1:26 வாசிங்க. ஆதியாகமம் 1:26.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
இது மனுஷன் ஆரம்பத்தில் பிறந்தது. ஆனால் பாவம் செஞ்ச பிறகு என்னாச்சு தெரியுமா? 4ஆம் அதிகாரம் வாசிங்க, 1, 2, 3 வசனம் ஆதியாகமம்.
ஆதாம் தம் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
ம்
அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள்.
ம் மன்னிக்கணும், 5ஆம் அதிகாரம், மன்னிக்க, 5 1 2 3.
ஆதாமின் வம்ச வரலாறு.
ம்
தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார்.
ம்
அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார்.
ம்
ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று
தன் சாயலாக தன் ரூபத்தின்படி, தேவ சாயலாக தேவ ரூபத்தின்படி மனுஷன் படைக்கப்பட்டான்.
அவனுக்கு
பழம் சாப்பிட்ட பிறகு மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி மாறிட்டான். இப்ப திருப்பி கர்த்தர் உங்களை எண்ணி எப்படி மாத்த விரும்புறாரு வாசிங்க. ரோமர் 8:29 வாசிங்க. ரோமர் 8:29 வாசிங்க.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு
ம் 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 அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி.
ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார்.
அப்ப பிறக்கும் போது தாய் தகப்பன் சாயல்ல பிறந்திருந்தாலும் நீங்களும் நானும் என்ன சாயலுக்கு மாறணும்? குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாற வேண்டும் என்று இருக்கிறது. அந்த குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுறதுன்னா என்ன? இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது யோசேப்புக்கும் மரியாளுக்கும் பிள்ளை என்று தான் அறிவிக்கப்பட்டார்.
ஆனா தச்சனின் மகன் அல்லவா, மரியாளின் மைந்தன் அல்லவா, இப்படிதான் சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த அடையாளம் போய் இயேசு கிறிஸ்துவை தீர்க்கதரிசின்னு சொன்னாங்க, ரபின்னு சொன்னாங்க, ஊழியக்காரர்னு சொன்னாங்க. ஆனால் இயேசு எப்பொழுது சிலுவைக்கு போய் மரித்து அந்த சிலுவை காட்சி இருக்கிறதோ அந்த இடத்துல அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று சொன்னார். இப்ப பிறக்கும் போது மனுஷ சாயலாகவும் மனுஷ ரூபம், சிலுவையில அவர் தேவ சாயலாக தேவ ரூபம். அப்ப நீங்களும் நானும் பிறக்கும் பொழுது இந்த வம்ச வரலாறு அப்பா மாதிரி அம்மா மாதிரி மனுஷ சாயல் மனுஷ ரூபம். ஆனா முடிக்கும் பொழுது தேவ சாயலாய் முடிக்க வேண்டும். அதுதான் உன் பூர்வத்தை மறைக்கிறது. நீங்க பைபிள்ல முழுக்க பாருங்க, எங்கெங்கெல்லாம் கர்த்தர் தம்முடைய திட்டத்துக்குள்ள மனுஷனை வச்சிருக்கிறாரோ அவங்களுடைய பூர்வீகம் உங்களுக்கு தெரியாது, அவங்க என்னங்க தெரியாது, அல்லது தெரிஞ்சா மறைக்கப்பட்டிருக்கும். உதாரணமா இப்போ எஸ்தருக்கு அதை மறைக்க சொல்லிட்டாரு. ரூத்துக்கு அவங்களுடைய பூர்வீகமே தெரியாது, மோவாபிய ஸ்திரீ அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல ஒண்ணுமே தெரியாது. ராகாபுக்கு ஒண்ணுமே தெரியாது. இவங்க எல்லாம் பாருங்க மத்தேயு 1ல வருவாங்க, இவங்க அத்தனை பேரும் ஒன்னே வருவாங்க. இந்த எலியாவுக்கு பாருங்க இருக்காது, தேவ சாயல் தான், அவனுடைய ஊர் என்ன ஏது எதுவுமே தெரியாது. அதே மாதிரி தான் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் வச்சிருக்கிற முதலாவது சுபாவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவ சாயலாவும் தேவ ரூபத்தின்படி மாறணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்க வம்ச வரலாறு போகணும் முதல்ல உங்களுக்குள்ள இருக்குது. அது எப்படிங்க போகும்? சர்டிபிகேட்ல இருக்கு, அதுல இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இயேசு கிறிஸ்து கூட தான் சர்டிபிகேட்ல இருக்குது, மரியாளின் மைந்தன் எழுதியாச்சு, தச்சனின் மகன் அல்லவா அப்படின்னு எழுதியாச்சு, இவனுடைய சகோதரர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள் அல்லவா எழுதியாச்சு. ஆனா எல்லாம் போச்சு. இன்னைக்கு நாம அவரை தச்சனின் மகன் சொல்றது இல்ல, மரியாளின் மைந்தன் சொல்றது இல்ல, தேவனுடைய குமாரன் என்று நாம் சொல்லுகிறோம். அதே மாதிரி தான் உங்களுடைய என்னுடைய சாயல் மாறணும். அதை முதல்ல நீங்க வெறுக்கணும். அதனால தான் சொல்றா மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து, நீ சொல்லாத, முதல்ல உன் பூர்வீகத்தை பத்தி என்ன செய்யாத, நீ பேசாத, மத்தவன் பேசுறது ரெண்டாவது பார்த்துக்கலாம். முதல்ல உங்களுக்கே அந்த எண்ணம் வரணும். சிலருக்குலாம் அந்த ஊர் பெருமை ஒன்று இருக்கும், அப்படி சொல்லுவாங்க, திருநெல்வேலிக்காரண்டே அப்படிம்பாங்க, மதுரைக்காரண்டே அப்படிம்பாங்க. நீ எந்த காரணம் வேணா இருந்துக்க டே, நீ பரலோகக்காரண்டே, அது வரணும் மனசுல. நீ இந்த ஊரை தொலைக்கணும். இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு பூமிக்கு வந்தாரு. அவரை நீங்க என்ன சொல்வீங்க? நாசரேத்துல இருந்ததுன்னா நசரேயன், கலிலேயால இருந்தா கலிலேயன் அப்படி சொல்லுவீங்களா இயேசுவை? இல்ல அவரை பார்த்து யூதன்னு சொல்லுவீங்களா? யூத குலத்துல வந்தனால அவர் யூதன்னு சொல்லுவீங்களா? இல்லை, அவர் பரலோகத்தின் தேவன். அந்த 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 அடையாளம் மாறணும். உங்களுக்கே அந்த அடையாளம், நமக்கே அந்த ஆசை இருக்குது. எந்த ஊர்க்காரன் ஒரு பெருமை இருக்குது, எந்த ஜாதிக்காரன் ஒரு பெருமை இருக்குது, இன்னும் கொஞ்சம் போனா அப்பா அம்மா பேருடைய பெருமை இருக்குது. இந்த பெருமை அல்லது இந்த அடையாளம் எப்போ தொலைஞ்சு தேவனுடைய சாயல் வருதோ, உங்களை என்னையும் பார்க்கும்போது சொல்லணும், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரன். உங்களுடைய மேல இருக்கிற எல்லா அடையாளமும் போகணும். உங்களை பார்க்கும் போது இவர் நம்மாளு அப்படின்னு தோணக்கூடாது, அவரை பார்க்கும்போது தேவ மனுஷன்னு தோணணும். தீர்க்கதரிசியா எந்த ஊர் தீர்க்கதரிசின்னு தோணக்கூடாது, தேவனுடைய தீர்க்கதரிசி.
எப்போ உனக்கு அந்த அடையாளம் இன்னும் இருக்குதோ அல்லது இருக்கிறதை நீங்கள் விரும்புகிறீர்களோ, நீங்கள் இன்னும் ஜெயம் பெறவில்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஜெயம் பெற வேண்டிய முதலாவது சுபாவம் உங்களுக்குள்ளே காணப்படுகிறதான இந்த பிறப்பிலிருந்து வரக்கூடியதான அடையாளம். நாம பிறப்பால் தமிழர்கள், மாற்றுகிறதே கிடையாது. ஆனால் பைபிள் சொல்லுது, யூதனும் இல்லை கிரேக்கனும் இல்லை. நாம என்ன செய்யறோம்? இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. இந்த அடையாளம் மாறணும். இது மாறி நான் தேவனுடைய மனுஷனாய் மாறணும், தேவனுடைய பிள்ளையாய் மாறணும். முதல்ல அதை வெறுக்க வேண்டிய ஆள் யாருன்னா நம்ம. அந்த வெறுப்பு நமக்கு வரணும். அதாவது அந்த லாங்குவேஜை வெறுப்புறது, அந்த ஜாதியை வெறுக்கிறது இல்லை. எனக்கு இந்த அடையாளத்தை மாற்றணும்னு தோணணும். எனக்கு தேவனுடைய அடையாளம் வரணும், தேவ சாயல் எனக்கு வரணும் அப்படின்னு தோணணும். உங்களுக்கே அது தோண மாட்டேங்குது. நீங்க அந்த அடையாளத்துக்குள்ள போக விரும்பலை. அதை விரும்புனீங்கன்னா அதோட முதல் ஸ்டெப் என்னன்னா, இருக்கிற அடையாளத்தை தொலைக்க விரும்புவீங்க. இருக்கிற அடையாளத்தை தொலைச்சாதான் வரப்போற அடையாளத்து மேல உங்களுக்கு பாசம் வரும். இந்த இருக்கிற அடையாளத்து மேல நேசம் இருந்துச்சுன்னா வராது. இப்போ உதாரணமா ஒரு சுகர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சர்க்கரை சாப்பிட வேணாம்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் தான் முதல் முடிவெடுக்கணும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க கூட உட்காந்துக்கிட்டு, மனைவி சர்க்கரை போடாதீங்க, யாராவது கொஞ்சம் ஸ்வீட் கொடுத்தா சாப்பிடாதீங்கப்பாங்க. எங்கேயாவது கொண்டு போய் உட்கார வச்சு விருந்து வச்சு கொஞ்சம் ஒரு கேசரியோ ஏதோ ஒன்று வச்சோடனே ஐயோ அவருக்கு வைக்காதீங்கப்பாங்க. ஆக்சுவலாக முதல்ல வைக்காதீங்கன்னு சொல்ல வேண்டிய ஆள் யாரு? அவர் தானே சொல்லணும். அவருக்கே அதில் என்ன இல்லை முதல்ல. இதில் நம்ம ஆள் கொஞ்சம் சில அறிவாளிலாம் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? கேசரியை சாப்பிட்டுட்டு டீயில் சுகர் போடாமல் குடிப்பாப்புல. அவர் அவர் சாப்பிட்ற ஸ்வீட்டை சாப்பிட்ருவாரு, அதுக்கப்புறம் சொல்லுவாப்புல இந்த டீயில் சக்கரை போடாமல் குடிச்சோம்னா சரியாக போயிருப்பாப்புல. இது என்ன மருந்துனே தெரியாது. இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, நைட்டு மாத்திரை 2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்பா. ஆக்சுவலாக இவங்களால யாருன்னா இவங்களால எதை முடியல, அதை வெறுக்க முடியல, ஆசை உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெறுப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வைக்கும் போதே நீங்கள் சொல்லிடுவீங்க எனக்கு அது வேண்டாங்கன்றவீங்க இல்லையா? அதுதான் இங்கே தேவை. இங்கே என்ன தேவை? முதல் நீங்கள் இந்த பூமிக்குரிய சாயலை தொலைக்கணும். இயேசு சொல்றார், நீங்களும் நானும் உலகத்தாராய் இல்லாதபடியினாலே. இந்த உலகத்தார் இல்லைங்கிற மைண்ட் உங்களுக்கு வரணும். அது வந்துருச்சுன்னா தான் உங்களால் தேவ சாயலை பற்றி யோசிக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க தேவ சாயல் ஆகிறது எப்படி. அது ரெண்டாவது. முதலாவது இந்த பூர்வத்தை அறிவிக்காதிருந்தால் நான் முதல்ல ஐடியா போயிடணும். யோசிச்சு பாருங்க, யூதர்கள் வந்த உடனே, இஸ்ரவேலர்கள் வந்த உடனே பேதுருக்கு தான் ஒரு இஸ்ரவேலன் ஒரு எண்ணம் வருது. போக்குவரத்தாக இருப்பது, அந்நியரோடு கூட போக்குவரத்தாக இருப்பது யூதனுக்கு ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரால் என்ன பண்ண முடியல, அவங்களோட போய் புறஜாதியரோட உட்கார முடியல. யூதன் கூட உட்காந்து நல்லா சாப்பிட்றாரு, புறஜாதியோட உட்காந்து சாப்பிட்றாரு. திடீர்னு யூதர்கள் வந்தோடனே ஏச்சிடுறாரு அங்கிருந்து. பவுல் சொல்றாரு, இது ஒரு வகையான மாய்மாலன்ட்டார். ஆனா பவுலால அந்த தான் வந்து இஸ்ரவேல பென்யமீன் கோத்திரத்தான் எது இருந்தாலும், ஆனா அவனுக்குள்ள அது இல்லவே இல்லை. அவன் சொல்றான், யூதனும் இல்லை கிரேக்கனும் இல்லை, நான் அந்நியருக்கு அந்நியன், புறஜாதிக்கு புறஜாதியான், அடிமைக்கு அடிமைன், எல்லாருக்கும் எல்லாமானேன். அவ்வளவுதான்.
அது உள்ளிருந்து வரணும். அதனால தான் பவுல் சொல்றாரு, அவன் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாக இருந்தான், நான் விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு அப்போஸ்தலனாக இருந்தேன். உள்ளுக்குள்ள எனக்கே அந்த தாட் வரணும். சில நேரத்தில் அந்த சுபாவம் இருக்க தான் செய்யும். நான் பென்யமீன் கோத்திரத்தான், அதை தொலைக்கணும், அந்த எண்ணம் போகணும். கர்த்தருக்கு முன்பாக நான் பரலோகவாசி. எனக்கு இங்க இருக்கிற யார் மேலையும் இந்த மொழிக்காரன் ஒரு பற்று, அந்த ஜாதிக்காரன் ஒரு பற்று, இந்த ஊருக்காரன் ஒரு பற்று எதுவும் இருக்காது. அப்ப யாரையும் நேசிக்கூடாதா? எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்கணும். அங்கதான் இருக்கு விஷயமே. எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்கணும். முடியுமா? சில நேரங்களில் நம்ம வெளிநாட்டு போயிடுவோம். வெளிநாட்டில் தங்கி வேலை பார்ப்பாங்க, நான் பார்த்துருக்கிறேன். இந்த வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்குறவங்க கிட்ட கண்டிப்பாக அந்தந்த ஊர்க்காரங்களை பார்த்தா ஒரு பாசம் என்ன செய்யும், வரும். தமிழர்கள்னா தமிழர்கள், அவங்களாம் தமிழர்கள்லாம் ஒரு கேங்காக இருப்பாங்க. அப்புறம் அந்த ஊர்க்காரங்களாம் ஒரு கேங்காக இருப்பாங்க. இது யூஸ்வல். இது இந்த அளவுக்கு நீங்கள் சரின்னு நினைக்கிறீங்கள. இதில் நான் அங்கே போன போது, வெளிநாடுகளில் போன போது ரெண்டு ட்ராபேக் அல்லது ரெண்டு அதில் உள்ள குறைகளை நான் பிரச்சனையை பார்த்தேன். ஒன்று, நாம தமிழர்கள், நாம மலையாளி, நாம தெலுங்குன்ற தாட் வர ஆரம்பித்த உடனே இவங்களால் அங்கே இந்தியர்கள்னு சிந்திக்க யோசிக்கவே முடியல. என்ன பண்ண முடியல? இந்தியாவிலேருந்து வந்தவங்கன்னு யோசிக்க முடியல. ஒரு சர்ச்சில் நடக்கிற சம்பவம் தான். ஒரு சர்ச்சில் தெலுங்குக்காரங்க இருக்காங்க, மலையாளக்காரங்க இருக்காங்க, தமிழ்காரங்க எல்லாம் மிக்ஸ் ஆகி உட்காந்துருக்காங்க. அந்த சர்ச்சில் ஒரு தெலுங்கு பாட்டு, ஒரு தமிழ் பாட்டு, ஒரு மலையாள பாட்டு எல்லாம் கலந்தான் பாடுறாங்க. செய்தி கொடுக்கும்போது டிரான்ஸ்லேஷன் வச்சுருக்காங்க. கூடுமான வரைக்கும் நம்ம ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு காலகட்டம் வரும்போது தமிழர்களுக்குன்னு ஒரு தனி சர்ச்சு வேணுங்க, தெலுங்குக்காரங்களுக்குன்னு ஒரு தனி சர்ச்சு வேணுங்க, மலையாளிகள். அப்போ இவன் இவ்வளோ நாள் எப்படி உட்காந்து வந்துருக்கிறானா உள்ளுக்குள்ள பார்க்கறதுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லைன்னு தான் சொன்னா, ஆனால் உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? நான் தமிழன், நான் மலையாளி, நான் கன்னடக்காரன் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. அது என்ன செய்கிறது என்று சொன்னால் அவங்களுக்குள்ள ஒரு பாகுபாடை உண்டாக்கி பிரிவினையை கொண்டாந்துருது. நான் இப்போ வெளிநாடுகள் அதை நான் பார்க்குறேன். ரெண்டாவது பிரச்சனை அதில் என்ன இருக்குன்னா, இவங்க இப்படி இவங்களுக்குள்ள பிரிவினை இருக்கிறதுனால இவங்க போகிற ஊர் இருக்குல்ல, அந்த ஊருக்காரனுக்கு சுவிசேஷமே சொல்ல மாட்டாங்க. அங்கே இருக்கிறவனுக்கு பெரும்பாலும் சொல்கிறேன், சுவிசேஷம் சொல்ல மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவன் வெளிநாட்டுக்காரன், நான் இந்தியாக்காரன், இந்தியாக்காரங்களுக்கே சுவிசேஷம் சொல்லுவான். அப்புறம் வெறும் தமிழங்கிட்டே சுவிசேஷம் சொல்லுவான். இந்த எண்ணம் உனக்கு முதல்ல மாறிடணும். அந்த தாட்டு மாறிட்டாதான் நான் யாருக்கும் சுவிசேஷம் சொல்லுவேன். எல்லாரும் என் சபைக்குள்ள ஒன்றா இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் அதுக்கு பேர் பரலோகம். எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்கு வந்து பரலோகம். வெறும் தமிழை மட்டும் இருந்தால் அது தமிழ்நாடு சபை. தமிழனும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆப்பிரிக்காக்காரன், சைனாக்காரன் எல்லாரும் சேர்ந்து ஒரே சாயலாக உட்காந்துருப்பா பாருங்க, அதற்கு பேர் தான் பரலோகம். அங்கே யூதனும் இல்லை, கிரேக்கனும் இல்லை, ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, எல்லா தேவதூதர்களைப் போல ஒரே மாதிரி. இந்த தாட் உனக்கு முதல்ல இங்கேயே வரணும்.
உன் பூர்வீகம் தொலையணும், பூர்வ கோத்திரம் தொலையணும், உள்ளுக்குள்ள மாறணுங்கிற. சர்டிபிகேட்ல மாத்துறது முக்கியம் இல்லை, உள்ள மாறணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற ஒரு தாட் வந்துடணும். எனக்கு எல்லாரும் சமம், அத்தனை பேரும் ஒரே சகோதரர்கள், ஒரே ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறோம், ஒரு அப்பத்தை நாம் புசிக்கிறோம், ஒரு தேவனை ஆராதிக்கிறோம், ஒரு தேவனை தேடி மேலே போக போகிறோம். அல்லேலூயா. இங்க யார் ஒருத்தர் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இந்த பாகுபாடோட கூட இருக்கிறீங்களோ நீங்கள் ராஜகுமாரத்தியாய் மாற முடியாது என்று அர்த்தம். நீங்கள் தேவனோடு கூட சிங்காசனத்தில் உட்கார முடியாது. ரெண்டு ஜாதிக்காரன் ஒரு சர்ச்சுக்குள்ள உட்கார மாட்டீங்கன்னு சொன்னா எப்படி ரெண்டு பேரும் பரலோகத்தில் உட்காருவிய? அந்த பாகுபாடு இங்க இருக்குதுன்னு சொன்னா எப்படி உன்னால போய் பரலோகத்தில் உட்கார முடியும்? இல்லையா? அதுல வேற நம்மால பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு லா பேசுவார். என்ன லா பேசுவார்னா, நான் எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எங்க சொந்தக்காரன் ஒத்துக்க மாட்டான். நீ பரலோகத்துக்கு போனால் கூட தான் ஒத்துக்க மாட்டான், அதனால போக மாட்டீங்களா? இப்போ சொந்தக்காரங்க சொல்லிட்டாங்க நீங்கள் அந்த பரலோகத்துக்கு போக வேண்டாம், எனக்கு பிடிக்கலன்னு போக மாட்டீங்களா? இங்கே சொந்தக்காரன் எல்லாருமே யார் தெரியுமா? யார் இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவனோ அவன் தான் நமக்கு சொந்தக்காரன். அவன் தான் நமக்கு சொந்தக்காரன். நான்லாம் வந்துட்டு எப்பவும் சொல்லுவேன், அண்ணன் தம்பி இல்லாமல் பிறந்த ஆள், ஒரே ஒரு பிள்ளை, அவ்வளோதான். ஸோ ஆரம்பத்திலேயே நான் தனியாக எங்கள் அம்மா கூட வளர்ந்தவன். எனக்கு ஃப்ரெண்ட்ஸு அல்லது எனக்கு சொந்தம் அல்ல அப்படின்றது நான் முதல் முதல்ல ரொம்ப க்ளோஸாக எங்கே பார்த்தேன்னா சபைக்குள்ளே தான் போய் தான் பார்த்தேன். சர்ச்சுக்குள்ளே நான் போகும்போது எங்கள் சர்ச்சுக்குள்ளே நீ யார், என்ன கோத்திரம், என்ன குலம் என்னமே கேட்கவே இல்லை. ஒரு பையன் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வரான், அவ்வளோதான் தாட். அப்படி தான் என்னை ஏற்றுக்கொண்டாங்க. ஊழியத்தில் அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைய வரைக்கும் எனக்கு ஊழியம் சொல்லி கொடுத்தவங்க யார், அவங்களுடைய கோத்திரம் என்ன எனக்கு தெரியவே தெரியாது. அவங்களும் அதை என்கிட்ட கேட்டதும் இல்லை. அவங்க நம்மால் நாசுக்காக விசாரிப்பான், நாசுக்காக கேட்பான், நீங்கள் நாகர்கோயிலோ அப்படிம்பான் கண்டுபிடிக்கிறதுக்கு. மதுரையோ உங்கள் பேச்சு காட்டுகிறதே அப்படிம்பான். அது எதுக்கு அந்த கேள்வி கேட்பியா? மதுரையா இருந்துட்டு போகிறான் என்ன இப்போ? இல்லை அவன் அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டா இருக்கட்டும், இப்போ என்ன இப்போ? ஸ்ரீலங்கால இருந்தால் இருந்துட்டு போகிறான் என்ன இப்போ? இப்போ என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? எங்கள் சர்ச்சிலலாம் எங்களை அப்படி ஒரு கேள்வி கேட்டதே கிடையாது. யார் என்ன எந்த ஊர் எதை பற்றி எங்களுக்கு கவலையும் கிடையாது. ஏன் எதுக்கு தெரியுமா? எப்ப நீ இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டுட்டியோ நீயும் நானும் சகோதரனாய் மாறிவிட்டோம். அவ்வளோதான். எங்கள் அப்பாவுக்கு நீ பிள்ளை, வேலை முடிஞ்சு. பரலோக பிதாவுக்கு நாம் அத்தனை பேரும் சகோதரர்களாய் காணப்படுகிறோம். இதில் உட்காந்துக்கிட்டு அப்படியே அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிப்பான், பேச்சில் கண்டுபிடிப்பான், செய்கையில் கண்டுபிடிப்பான். காது அப்படி இருக்கு, மூக்கு இப்படி இருக்கு. சைனாக்காரனுக்கு மூக்கு சப்பையாக இருக்கும், அதனால அவனை ஒத்துக்க மாட்டீங்களா பரலோகத்தில்? இன்னைக்கு ஒரு கூட்டம் உட்கார்ந்துட்டு இருக்குது சர்ச்சுக்குள்ள. நான் சொல்லுவேன், இவர்கள் தான் சபை வளராமல் போவதற்கு காரணம். நீங்க கிறிஸ்தவத்துக்கு எதிர்ப்பு யாருன்னு நினைக்கிறீங்க?
வேற எவனுமே கிடையாது, கிறிஸ்தவ மட்டும்தான். இல்லைங்க, நம்மளால பழிய தூக்கி அவங்க மேல போடுவான், அவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, அவருக்காக ஜெபம் பண்ணுங்க, அங்க பண்ணுங்க, எவனும் கிடையாது. சபையானது இயேசு கிறிஸ்துவின் மரணத்திலிருந்து உபத்திரவத்துக்கு நடுவில் தான் வளருகிறது. சிதறி போனவர்கள் எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். சபை அப்படிதான் வளருது. உபத்திரவம் சபைக்கு புதுசே கிடையாது. இதன் மேல மோதிரவனும் சரி, இது எவன் மேல மோதினாலும் சரி, அவன் நொறுங்குவான், நசுங்கி போவான். சபை ஒரு நாளும் ஜெயிக்கப்பட மாட்டாது. சபை தான் ஜெயிக்கும். பாதாளத்தின் வாசல்கள் சபையை என்ன செய்யாது? ஜெயிக்காது. ஆனா சபையை செதற பண்ணிடும். யார் தெரியுமா? உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறவன். இங்க நீங்களும் நானும் ஒழுங்கா இருந்தா எவன் இந்த நாட்டில் உங்களை என்ன பண்ண முடியும்? நம்மளை காட்டி கொடுக்கிறவன் யாரு? ஒரு ஆளுக்குள்ளே எத்தனை பாகுபாடு. இவன் போய் அங்க சேர்ந்துக்கிறான், அவன் போய் இங்க சேர்ந்துக்கிறான். நீங்களும் நானும் இன்னைக்கு கவர்மெண்ட் எலெக்ஷன் வரும்போது இப்போ நம்ம ஆட்கள்லேயே பாதி பேர் பார்த்தீங்கன்னா இவங்க வரணும்னு ஜெபம் பண்ணுவான், கொஞ்சம் பேர் வந்து அவங்க வரணும்னு ஜெபம் பண்ணுவான், கொஞ்சம் பேர் அவங்க கூட போய் மேடையில் ஜெபம் பண்ணுவான், கொஞ்சம் பேர் இவங்க கூட மேடையில் ஜெபம் பண்ணுவான். இப்போ என்னால் என்ன கேட்குறாங்க, இதில் என்னங்க தப்பு, நாம அந்த நல்ல ஆட்சி வரணும் ஜெபம் பண்ணக்கூடாதா? டேய், நீங்கள் பரலோகத்தின் ஆட்சி வரணும் ஜெபம் பண்ண வேண்டிய ஆளு. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, அதையே மறந்துட்டிய. மறந்துட்டு யாராட்சி வரணும் ஜெபம் பண்றிய. யாராட்சி வரணுங்கிறத தேவன் பார்த்துப்பாரு. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர். அவருக்கு தெரியும் யார் நல்லவர்கள், யாரை கொண்டு வரணும், யாரை வச்சா நமக்கு நல்லதுன்றது அவருக்கு தெரியாதா? நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டியது எதுக்கு தெரியுமா? அந்த ஆட்சி வரணும், பரலோகத்தில் உம்முடைய ராஜ்யம் வருவதாக இயேசு ஜெபம் பண்ணார்.